Motivate Our Soul. Please subscribe my channel.
இருக்காங்க. வாங்கம்மா கவிதா ஜவஹர் வாங்க, பக்தியே பேச போறாங்க. ஆ
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தமிழ்தாயின் மேல் தீரா பக்தி கொண்ட நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற சகோதர சகோதரிகளே, ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓ ஆ
ஐயா ரொம்ப சிறப்பாக ராஜ்குமார் சார் பேசியிருக்கிறாங்க.
அப்ப நிறுத்திருங்க, நீங்க சீக்கிரம் முடிச்சிடலாம்ல.
இவ்வளவு தூரம் வந்துட்டேன் இல்லையா?
சரி சரி, அப்ப சரி.
நம்ம ராமகிருஷ்ண மடங்கள், இந்த கல்வி நிறுவனங்கள் பிள்ளைகளுக்கு தொண்டை கற்றுக் கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதற்கு முதலில் இந்த பிள்ளைகளுடைய மனதில் பக்தியை விதைக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
ம் ம்
ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் சொன்னார், உங்க குழந்தைகளுக்கு நீங்கள் எதை கற்றுக் கொடுப்பதற்கு முன்னாலும் இறை நாமத்தை கற்றுக் கொடுங்கள். அவங்களுக்கு புரியுதோ புரியலையோ இறை நாமத்தை திரும்ப திரும்ப சொல்வதற்கு பழக்குங்கள். இப்படி பழக்கும் போது என்ன ஆகும் தெரியுமா? ஒரு பாழடைந்த கோயிலுக்குள்ள வௌவாலா இருக்கும்.
ம்
திடீர்னு ஆலய மணி டங்குன்னு அடிச்ச உடனே அந்த வவ்வால் எல்லாம் பதறி அடிச்சுட்டு வெளியில வரும் இல்லையா? அது மாதிரி இறை நாமம் உள்ளே போக போக அந்த பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற தீய சிந்தனைகள், தீய எண்ணங்கள், சலனங்கள் அவங்க அறியாம வெளியிலே போய்விடும்.
ஓ
அதற்கு பின்னால் அந்த மனசு சுத்தமாகிவிடும். சுத்தமான மனசுக்குள் பக்தி குடியிருக்கும். பக்தி குடியிருக்கிற மனசுதான் தொண்டு செய்கிற உள்ளமாக மாறும் என்று பரமஹம்சர் சொன்னார்.
ஹாய் ஹாய்
பக்தி தான் விதை, தொண்டு விருட்சம்.
ம்
விதை இல்லாம விருட்சம் வளர முடியுமாயா?
இல்லையம்மா, முடியாது.
அதனாலதான் பாரதி சொன்னா, உங்க எல்லாருக்கும் என்ன தொழில் தெரியுமா? உங்களுக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர் அப்படின்னா. எல்லாருமேலே அன்பா இருங்க, அதுதாங்க பக்தி. அதற்கப்புறம் உங்களால முடிஞ்சா தொண்டு செய்யுங்க. அந்த குழந்தை ரொம்ப அழகா பேசியது. சென்னை மக்களுக்காக ஓடி ஓடி எத்தனை பேர் தொண்டு செய்தார்கள் என்று. ஆனா தொண்டு செய்வதற்கு வாய்ப்பு இல்லாதவர்கள், வசதி இல்லாதவர்கள், சென்னைக்கு போக முடியாதவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமாய்யா? பிரே ஃபார் சென்னை, சென்னைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், அந்த மக்கள் உயிர் பிழைக்க வேண்டும் என்று இறைவனிடம் மன்றாடுங்கள் என்று எல்லா சமயத்தாரும் வேண்டுகோள் விடுத்தார்களே, அது பளிச்சிருக்குமா?
ம் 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 ஹாய் ஹாய்
இல்ல இருக்காதா?
ம்
அதுதான் பக்தி. என்னால ஒரு காரியத்தை செய்ய முடியவில்லை, உடல் உழைப்பு இல்லை என்றாலும் என் இதயத்தால் இறங்குகிறேன் இல்லையா, அதற்கு இறைவன் இறங்கி வருவாயா. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று பைபிள் சொன்னது இல்லையா?
நீ சொல்லுது
அதுதான் பக்திங்க. சாக்கிய நாயனார் என்ன செஞ்சார்? அவர் என்ன தொண்டு செய்தார்? கல்லை எடுத்து எரிஞ்சாரியா சிவபெருமான் மேல.
யார் மேலே? பாரியா?
சிவலிங்கம் மேல பூவெடுத்து எரியல, கல்லை எடுத்து எறிந்தார்.
கதை.
அவர் மேல அம்பு வீசிய அந்த மன்மதனை கூட எரித்த சிவபெருமான் தன்மேல் கல்லெறிந்த சாக்கிய நாயனாருக்கு காட்சி கொடுத்ததோடு அவரை ஆட்கொண்டார் என்றால் வெளியே செய்கிற காரியம் முக்கியம் இல்லை, உன் மனது எவ்வளவு ஆழமாக அன்போடு இருக்கிறது என்பதுதான் முக்கியம்.
ஹாய். ஆ ஆ
அதனாலதான் விவேகானந்தர் செஞ்ச தேசத்திற்காக செஞ்ச தொண்டுகளுக்கெல்லாம் ஒரே பேர் என்ன தெரியுமா? தேச பக்தி.
ஆ
பக்தியோடு நீங்கள் செய்கிற தொண்டுதான் இறைவனை போய் சேருமே ஒழிய பக்தி இல்லாமல் செய்கிற தொண்டு என்ன ஆகும் தெரியுமா? நான் என்கின்ற ஆணவத்தை உருவாக்கும். உண்மையான தானம் கொடுப்பது என்ன தெரியுமா? நான் தானம் கொடுக்கிறேன் என்கின்ற எண்ணத்தையும் தானம் செய்து விட வேண்டும். அதுதான் உண்மையான தானம்.
ம்
அந்த தானம் எப்ப வரும்? அந்த எண்ணம் எப்ப வரும்? நான் என்கின்ற ஆணவம் இல்லாதப்ப வரும். நான் என்கின்ற ஆணவம் எப்ப இல்லாமல் போகும்? எனக்குள்ளே பக்தி என்கின்ற சுடர் ஒளிர்கிற போது நான் என்கின்ற ஆணவ இருள் அழிந்து போகும். அது வேணுங்க. அப்படியே முறைச்சு பார்த்தா பத்தாது,
ம் சும்மா இது இது பக்தி இல்லைம்மா இங்கே.
அப்படியே முறைச்சு பார்த்துட்டே இருக்கிறது. அதனாலதானங்க மாவலி சக்கரவர்த்தி என்ன செஞ்சாரு? தொண்டு தானே செஞ்சாரு, தானம் தானே செஞ்சாரு, வந்தவங்களுக்கு எல்லாம் உதவி தானே செஞ்சாரு. ஆனா இறைவன் ஏன் அவரை பாதாள உலகத்துக்குள்ள அழுத்துனான்?
ம்
அவர் உதவி செய்தாலும் தானம் செய்தாலும் நான் என்கின்ற ஆணவத்தோடு அதை செய்ததால் மூன்றடி இருக்கிற இறைவன் இந்த மூ உலகத்தையும் அளந்தான் என்றால் நாம நான் என்கின்ற ஆணவம் இல்லாமல் அதை செய்ய வேண்டும். ஐயா, மதுரையில பேசுறோம், மதுரையில பேசுறோம்.
ம் ஆமா
இந்த ஊர்ல ரோஸ் பான் ரோஸ் பீட்டர்னு ஒரு ஆங்கிலேய அதிகாரி இருந்திருக்கிறார், இருந்தார்ல.
இருந்தாரு. சொல்லுங்க அவரை பத்தி.
அவர் என்ன பண்ணாரு? மீனாட்சிக்குள்ள சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் இருக்கிறது என்று நம்பினார். போகும்போது வரும்போது ஒரு நிமிடம் அந்த தெய்வத்துக்குள்ள மனசுக்குள்ள வழிபாடு செஞ்சார். அவ்வளவுதாங்க. அந்த உளமார்ந்த வழிபாட்டை மீனாட்சி கேட்டான். அதனாலதான் ரோஸ் பீட்டர் ஒரு நாள் இரவு இடி விழுந்து இறக்க போகிற சமயத்தில் மீனாட்சி செருப்பு அணியாத பாதங்களோடு சகதியிலையும் முள்ளுலையும் ஒரு சிறுமியாக ஓடி வந்து ஏதோ மொழி தெரியாத பாசை தெரியாத இன்னொரு சமயத்தை சேர்ந்த ரோஸ் பீட்டர் கையை பிடித்து இழுத்து அவர் உயிரை காப்பாற்றினாள் என்றால், நீங்க யாரா வேணா இருங்க, உங்களுக்கு மொழி தெரிய வேண்டாம், இவ பேரு மீனாட்சி தாங்கிறது கூட தெரிய வேண்டாம், ஆனால் அவளுக்கு ஒரு சக்தி இருக்கிறது என்று நம்புகிற ஆன்ம பக்தி இருக்கிறது இல்லையா, அவ உன்னைய தேடி வந்து காப்பாத்துவாயா. அதனாலதான் அவரு பீட்டர், அந்த ரோஸ் பீட்டருக்கு பீட்டர் பாண்டியன்னு மதுரைக்காரங்க பேர் வச்சிருக்காங்க. அவர் செய்து கொடுத்த தங்க செருப்பை அணிந்து கொண்டுதான் மீனாட்சி இன்றைக்கும் நகர்வலம் வருகிறாள் என்றால் அதுதாங்க பக்தியின் உச்சம்
அவருடைய திரு கல்லறையும் இங்கே இங்கே தான் இருக்கு, மதுரையில் தான் இருக்கு இன்னும் அப்படியே இருக்காது.
இருக்கு. அது கூட மீனாட்சியை பார்த்த மாதிரி தான் அடக்கம் செய்யணும்னு சொன்னாருங்கிறாங்க.
ஆமா
இப்ப எவ்வளவு பெரிய பக்தி பாத்தீங்களா? அந்த பக்தி என்றைக்கும் நினைவில் நிற்கும். அதுதான் இறைவனை பக்கத்துல கொண்டு வந்து நிப்பாட்ட. ஐயா ரெண்டு சொல்றேன். பாரதத்துல குருஷேத்திர யுத்தம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க.
சகாதேவன் சொல்றான், இந்த யுத்தம் நடக்காம இருக்கணும்னா பாஞ்சாலி கூந்தல் களையணும், பாண்டவர்கள் அழியணும், கர்ணன் ஆட்சி செய்யணும், இதெல்லாம் செய்ய முடியாது, வேற சொல்லு. இது எல்லாத்தையும் நடத்துற பத்தியா நீ ஒன்னைய கட்டணும்யா, ஒன்ன கட்டி வச்சுட்டோம்னா ஒண்ணும் நடக்காது. என்னைய கட்டிடுவியா நீ? கட்டியா கட்டு அப்படின்ட்டான் கிருஷ்ணன். உடனே சகாதேவன் என்ன செஞ்சான் தெரியுமா? கிருஷ்ணனை கட்டுவதற்கு முயற்சி செய்கிறான். திரும்பிய திசையெல்லாம் கிருஷ்ணன் நின்னு சிரிக்கிறான்.
ஹாய்
பார்த்தான் சகாதேவன், ஓ நீ உன் விளையாட்டை எப்படி காட்டுறியா, தெய்வம் நீ இப்படி காமிச்சேனா உன்னால படைக்கப்பட்ட பக்தன் நான் எப்படி காட்டுறேன் பாரியா விளையாட்ட. எல்லா திசையிலும் இருக்கிற கிருஷ்ணன் என் இதயத்துக்குள்ளும் இருக்கிறான் தானே, அவனை நான் கட்டுறேன்னு மூச்சை அடக்கி கிருஷ்ணன் உள்ள கொண்டு வந்துட்டான்.
போச்சு.
கிருஷ்ணன் சொல்றான், ஏய் மூச்சு முட்டுதுடா, உர்றா என்னைய உர்றா பிளீஸ். உடனே அவன் சொன்னான், அப்ப எங்க மூச்சு முட்டுது.
அவருக்கும் மூச்சு முட்டுது.
இந்த அன்பு சகாதேவனுடைய பக்தி இறைவனை உள்ள கொண்டு வந்து இருக்குதுயா, ஏன் என்னை உற்றுடான்னு கெஞ்சுறாரு. அப்ப பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேரையும் காப்பாத்துவேன் சத்தியம் பண்ணுன்னு சத்தியம் வாங்கி விட்டு இறைவனை வெளியே விட்டான் என்றால் பரம்பொருள் பக்கத்துல நாம போக வேண்டாம், நம் இதயத்திற்குள் பரம்பொருளை இறுக்கி கொண்டால், மூச்சுக்குள் பக்தியை நுழைத்து கொண்டால் இறைவன் நமக்குள் கட்டுப்பட்டு இருப்பான். அந்த பக்தி தான் தொண்டிற்கே அடிப்படை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நல்ல செய்தி ரோஸ் பீட்டரை பற்றி சொன்னாங்க. அது சொல்லப்பட வேண்டிய விஷயம்தான். அவருடைய அவர் மறைந்த பிற்பாடும் சொல்லிட்டார் இருந்தால், என்னை அங்கே கொண்டு போகாதீங்க, நான் அம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. அது இங்கே நம்ம நகைக்கடைக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அதுக்குள்ளே தான் அவரை பூமியில் அடைச்சிருக்காங்க, உள்ளுக்குள்ளே போட்டிருக்கு. நான் அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன் மீனாட்சி மலரில். அது ஒரு மலரில் நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன் அவரை பற்றி. அந்த மாதிரி பிறமொழிக்காரர்களை வந்து இந்த மீனாட்சி காப்பாற்றியிருக்கிறா. அவங்க என்ன சொல்லி செஞ்சிருக்காங்க பக்தினால அப்படின்னு அவளுக்கு நிறைய, அவ குதிரை ஏற்றம் வர்ற போது அந்த குதிரை அந்த அந்த காலை மிதிக்கிறார் பாருங்க, அந்த இடத்துக்குரிய நகையை அவர் தான் செஞ்சு கொடுத்துருக்காரு. ரொம்ப பெரிய விலை உயர்ந்த நகை அது. அது இன்னும் இருக்கு அங்கே. அதை எப்பாவது பெரியவங்க வந்தால் காட்டுவாங்க, நம்மளாம் போனால் ஓடிப்போட வெளியேறினாங்க. ஆனால் முடியாதுல்ல, நம்மள்ட்ட கொடுத்தா அது எப்படி முடியும்? இவன் லவட்டிக்கிட்டு போகணும்ல பாப்பா, அதனால் நம்மகிட்ட காட்ட மாட்டாங்க, பெரியவங்ககிட்ட காட்டுவாங்க. சரி, நல்ல செய்தியை சொல்லியிருக்காங்க. வாங்க கருணாநிதி, என்ன உங்கள் கட்சி ரொம்ப சிரமப்படுது, வாங்க.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பட்டிமன்ற பேராசான் தமிழறிஞர் ஐயா அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியை சார்ந்த நிர்வாகி அவர்களே, சுவாமிஜி அவர்களே, மாதாஜி அவர்களே, பெருந்திரளாக கூடியிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த நல்ல நேரத்திலே வணங்கி மகிழ்கிறேன்.
சகோதரி கவிதா அவர்கள் பேசும்போது ரொம்ப அழகா உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே பேசிட்டு இறைவனை கட்டி விடுவோம் பக்தி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவேசமா சொல்லி முடிக்கும் போது சொன்னாங்க, கட்டி வச்சுட்டு மூச்சு விடுற முடியலடா, என்னை விடுறா அப்படின்னு சகாதேவன்ட்ட கேட்கிறாரு. கேட்டோன்னு அவன் என்ன கேட்கானா, பாண்டவர்களை காப்பாத்தியா விடுறேன். எது பக்தி? அஞ்சு பேரையும் காப்பாத்தினா விடுறேன்னு சொல்றதா பக்தி? அதைத்தான் எங்களுடைய அணி தொடங்கும் போது சொன்னார்கள், பக்தியில் சுயநலம் உண்டு, தொண்டில் அது கிடையாது என்று சொன்னார்கள். அவர்கள் அதை முடித்து வைத்து விட்டார்கள். அந்த கூற்றை சகாதேவன் வார்த்தையாலே அவர்கள் நிறைவு செய்து விட்டார்கள்.
இது எதுக்குதுமா இதை போய் சொன்னீங்க?
எதுக்கு
ஆ ஆ
போற போக்கில் அப்படி சொல்லி விட்டுறது? இது மகாபலி சக்கரவர்த்தி கதை சொன்னார்கள். ஆணவம்னு இல்லைங்க, அவன் செய்த யாகம் இந்திரலோக பதவி அடுத்தது அவனுக்கு வந்துவிடும். அதனால இவன் குலம் அசுர குலம், இவனும் அது போன்ற ஆசைக்கு உள்ளாய்விட்டானோ என்ற சந்தேகத்தின் பேர் பரமனை சத சரணடைந்ததால் தான் வாமன ரூபம் கொண்டு வந்தான். எனவே அவன் அகந்தையால் அந்த செயல்களை செய்யவில்லை. அவனுடைய குல தர்மம் பற்றி செய்ததுதான் புராண வரலாறு. அதனால அதையும் தள்ளிவிடலாம்.
அதை விட்டுருங்க அங்கிட்டு.
ஆமா, ரொம்ப அற்புதமா ஒண்ணு சொன்னாங்க, எனக்கு அது பிடிச்சு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. பக்தி விதை, ஆமா விதைதான், தொண்டுதான் விருட்சம் என்றார்கள். ஒத்துக்கொள்கிறோம். அந்த விருட்சம் தான் பல விதைகளை உருவாக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
ஹாய் ஹாய் ஹாய்
அந்த விருட்சம் தான் பல விதைகளை, ஒரு சித்பவானந்தஜி தொடங்கிய இந்த அமைப்பு தான் பல்வேறு துறவிகளையும் மாதாஜிகளையும் உருவாக்கி இருக்கிறது என்றால் தொண்டின் கைங்கரியம் இதுதான். இதுதான் தொண்டின் சிறப்பு. இதை விட்டுட்டு எங்கெங்கேயோ வந்துட்டு இந்த பள்ளியில சொன்னாங்க, பள்ளியில பக்தி சொல்லி கொடுக்குறாங்களே, ஆமா பக்தி எல்லாம் வளர்க்குறாங்க. எதற்கு? இந்த பாரத பூமிக்கு தொண்டு செய்ய இளைஞர்கள் தேவை. அந்த தொண்டர்களை உருவாக்குகிற பள்ளியாகத்தான் இந்த பள்ளி இருக்கிறது. தொண்டின் சிறப்பு இதுதான் நடுவர் அவர்களை, வேற ஒண்ணும் இல்லை. சக மனிதனுக்கு தொண்டு செய்வதன் மூலம் மோட்சத்தை எளிதில் பெறலாம். சுவாமி விவேகானந்தர் சக மனிதனுக்கு உதவி செய்டா, அதுதான்டா தொண்டு, அது போதும், உன்னை மோட்சத்தில் கொண்டு விடும்னு சொன்னா இதுதானே தொண்டினுடைய சிறப்பு. வேற என்ன சொல்றது? நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களை, உயிரினங்களை, மனிதர்களை மட்டுமில்ல உயிரினங்களையும் நேசியுங்கள். தான் நம்ம வேதம் என்ன சொல்லுது நமக்கு? மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ. வணங்கிட்ட மூணு பேரையும். நாலாவது என்னங்க சொல்லியிருக்கணும்? இறைவன் இல்லவா சொல்லியிருக்கணும். யார சொல்றாங்க? அதிதி தேவோ பவங்கிற.
ஹாய்
அதிதிங்கிறது யாரு? அவருக்கு எதற்கு நாம் விருந்தோம்ப வேண்டும்? அவரை ஏன் போற்ற வேண்டும்? முன் பின் தெரியாத ஒருவருக்கு செய்கிற கைங்கரியம் தான் தொண்டு. அதை செய், அது தெய்வ நிலையை உன்னை அடைக்கும்னு அதை கொண்டு சொல்றாங்க.
ஹாய்
இதே ஒரு ஒரு முனிவர் சொல்லியிருக்காரு இந்த மந்திரத்தை. அதை கேட்டு ஒருத்தன் விருந்தினர்களை எல்லாம் வரவேற்று உபசரிச்சு நல்லா தொண்டு செஞ்சுட்டு வந்திருக்கான். ஒரு நாள் அந்த சுவாமிஜியை பார்த்து, சுவாமிஜி இன்னைக்கு என் வீட்டுக்கு சாப்பிட யாருமே வரலேன்னு இருக்கான். யாருமே வரலையா அப்படின்னு. யாருமே வரல. அதிதிங்கிறதுக்கு மனிதன் மட்டும் அல்லையா பொருள், உயிரினங்களும் அதுதான். ஒரு பறவை வந்திருக்கலாம், ஒரு விலங்கினம் வந்திருக்கலாம், அதற்கும் நீ தொண்டு செய் என்று சொன்னால் இதுதான் தொண்டு. மனிதனுக்கு மட்டுமல்ல சக உயிரினங்களுக்கும். அதுதான் பாரதி காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடினான் என்று சொன்னால் தொண்டின் மகத்துவம் அதுதானே.
ஹாய் ஹாய்
அப்பூதியடிகளை பத்தி பேசினாங்க தொடங்கும் போது.
எல்லாத்துக்கும் திருநாவுக்கரசர் பேர் தான் வச்சிருந்தார். அவர் வெறும் பக்திமானா இருந்தா அத்தோடி நின்று இருக்கலாம். மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு, வீட்டுல இருக்க தராசுக்கு படிக்கட்டுக்கு எல்லாருக்கும் திருநாவுக்கரசன் பேரு. ஆனா அதோடி நிக்கல அவர். திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல்னு எப்ப வைத்தாரோ பக்தியை விட ஒருபடி தொண்டராகி தொண்டின் சிறப்பில் சென்று விட்டார்.
முடிஞ்சு போச்சு.
திருத்தொண்டர் புராணத்தில் வந்து விட்டார். இதுதான் சிறப்பு நடுவர் அவர்களே. பக்தியின் தொண்டை ஒப்பிட்டு பார்க்கும்போது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பத்து கம்பன் போற்றக்கூடியவர். எத்தனை எத்தனை புராணம் அவர் எழுதின புராணங்கள், ஏராளமான புராண கதைகள் நிறைய எழுதியிருக்கார்.
ம்
தல புராணத்தினுடைய பிதாமகன் அவரே சொல்லலாம். ஆனா அவரை விட யாருக்கு தெரியுமா சிறப்பும் பெருமையும்? அவர்கிட்ட படிச்ச மாணவன் பூவே சாமிநாத ஐயருக்கு. ஏனென்றால் மறைந்து கிடைந்த தமிழ் நூல்களையும் பக்தி பனுவல்களையும் தேடி தேடி கண்டு அதில் இருக்க பொருள் சிறப்பை குறித்து குறித்து தமிழ் தொண்டும் சமய தொண்டும் ஒருங்கே செய்ததனால் குருவை விட மாணவன் பிரசித்தி பெற்றான்.
ஆய் ஆய்
மகோ மகாபாத்தியாய என்கிற பட்டத்தை பெற்றான் என்று சொன்னால் குரு பக்தியில் நின்றார், மாணவன் பக்தியோடு சேர்த்து தொண்டையும் செய்ததனால் தமிழ் தொண்டன் தமிழ் தாத்தா என்று இன்றளவும் பேசப்படுகிறார் என்று சொன்னால் இதுதானே தொண்டு.
ம்
வள்ளல் பிரான் சொன்னார், பசித்திருக்கிற வயசு வயிறு பக்தியை நாடாதுன்னர். அதனால் முதல்ல என்ன செய், பசியை போக்க அன்ன தர்மம் செய், அன்னகூடங்கள் வேண்டும். அதனால் இன்றும் அணையாத வள்ளலார் பிரானால் தொடங்கப்பட்ட அணையாத அந்த அடுப்பு இன்றும் எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தொண்டினை அன்ன தொண்டினை என்று என்று சொல்வது சத்திய தர்மசாலையை நிறுவி எல்லா உயிர்களுக்கும் உணவு வழங்கி அந்த செய்தியை நாம் என்று சொல்லுகிறவர்களே. நீங்க இன்னைக்கு வேதங்களையும் உபனிஷத்துக்களையும் நம்ம படிக்கிறது பக்தி வேதாந்தம் சொல்றோம். ஆனா பொருள் விளங்கல, எப்படி நம்ம அதை படிக்கிறது? அதற்கு ஒரு மகான் தோன்றினார். திருவாசகம் முதல் உபனிஷத்துகள் ஸ்மிருதிகள் எல்லாவற்றையும் எளிய தமிழில் பாமரனும் சின்ன அறிவு உடையவனும் புரிந்து கொள்ளும் வகையில் பக்தி பனுவல்களாக தமிழ் இலக்கியங்களாக எழுதி தந்தாரே திருப்பராய்த்துறையில் தபோவனத்தில் இருந்து சுவாமி சித்வானந்தர்.
ஆய் ஆய்
அவருடைய இந்த தொண்டின் காரணமாக அல்லவா சுவாமிஜியை இன்று அறியாதவரே இல்லை என்ற நிலை வந்திருக்கிறது. அந்த தமிழ் தொண்டை என்னவென்று சொல்லுவது? எங்க நம்முடைய மறை சின்ன பிள்ளைகளுக்கு என்னங்க சொல்லிக் கொடுக்குது? முதல் எடுத்த உடனே பக்தி செய்ய இல்ல, அறம் செய்ய விரும்பு, அதுதானே தொண்டின் தொடக்கம்.
ஆய் ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் பின்னாடி வாரா ஒருவனை பற்றி ஓரகத்திரு திருமாலுக்கு அடிமை செய்யலாம் பின்னாடி வருது. ஆனா முத அக்ஷரமே என்ன தெரியுமா?
ஆ
அறம் செய்ய விரும்பு என்றுதான் அவ்வை சொல்லுகிறாள் என்று சொன்னால் அரிச்சுவடி பக்தி பின்னாடி தான்.
பக்தி செய்ய பக்தி செய்ய பழகு அப்படியே சொல்லி கொடுத்துருக்கு.
என்ன என்னவென்று சொல்வது நடுவர்கள்? நம்ம ஆண்டாள சொன்னாங்க பக்தி மாலை கட்டுகிற கைங்கரியத்தை செய்துதான் அவள் ஆண்டாள் ஆனாள்.
ஆ
இறைவனுக்கு மாலை சூடினாள், அவளா கட்டி அந்த கைங்கரியம் தான் அவளை சேர்த்தது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நடுவர் அவர்களை. நடமாடக் கோயில் படமாடக் கோயில் பகவற்கொன்றியின் நடமாடக் கோயில் நம்பர்கங்காகா, நடமாடக் கோயில் நம்பர்கொன்றியின் படமாடக் கோயில் பகவர்க்கது ஆமே என்று சொல்லு.
ம் விளங்கலையா எங்களுக்கு?
இறைவனுக்கு ஒன்று செய்தால் அது இந்த மனிதர்களுக்கு வந்து சேர்வதில்லை. ஆனால் நடமாடும் தெய்வங்களாகிய இந்த மனிதர்களுக்கு நாம் ஒன்றை செய்தால் அது இறைவனுக்கு சென்று சேர்ந்து விடும் என்பதுதான் இந்த திருமந்திரம். இதுதாங்க தொண்டு. இதை விளக்கும்படியாக குருவாயூர்ல ஒரு அற்புதம் நடந்தது.
ஆ
ஒரு நல்ல பக்தை கொரூரம்மா தினமும் குருவாயூரப்பனை வழிபட்டு வழிபட்டு வருவாள். ஒரு நாள் இரவு நேரம் நல்ல மழை, வீட்டுக்கு போகணும், த முடியல அந்த அம்மாவால. ஒரு சின்ன பாலகன் வந்து வா பாட்டி நான் கூட்டிட்டு போறேன்னு அந்த அம்மா கையை பிடிச்சி வீட்டுல கொண்டு விட்டுட்டான். நல்ல மழை. அந்த தாய்க்கு மனதுல ஒரு உள்ளம், ஒரு சின்ன பிள்ளை இவனுக்கு ஏதாவது கொடுக்கணுமே, அவள்தான் ஒண்ணுமே இல்லை, ஏதேனும் ஒன்று செய்யணுமேங்கிற அந்த தொண்டு உள்ள என்ன செய்யுதுன்னு கேட்கிற அந்த பையன்ட்ட என்கிட்ட எதுவுமே இல்லையப்பா, என்ன பாட்டி என்னுடைய கௌபீனம் ரொம்ப நனைஞ்சு போச்சு, உன்கிட்ட ஒரு துண்டு துணி இருந்தா கூட என் கௌபீனமா வச்சுக்கிறேங்கிறான். அந்த அம்மா பாக்குறா, வீட்டுல பழைய துணி அவ காய போட்டிருக்குதுல, ஏன்னா இவ உடுத்திருந்த துணியை நனைஞ்சிருச்சு, ஒரு சிவப்பு நிற புடவை, அதுல ஒரு சின்ன பகுதியை கிழித்து அந்த குழந்தைக்கு கொடுக்குறா. அவ்வளவுதான் செய்த தொண்டு. அந்த குழந்தையை மறந்து போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில குருவாயூரப்பன் சன்னிதானத்தை திறக்கிறார்கள் போற்றிமார்கள். அங்க நேற்று வரை இல்லாத கௌபீன சிவப்பு நிறத்திலே குருவாயூரப்பன் இடத்துல இருக்கிறது.
ஏய் ஏய் ஏய்
அதிர்ந்து போனார்கள். என்ன என்று விசாரித்த பொழுதுதான் கொரூரம்மா ஓடி ஓடி வருகிறாள். ஐயனே, ஒரு கிழிந்த துண்டு தந்த அந்த தொண்டிற்கா இத்தனை பெரிய பாக்கியம் என்று கண்ணீர் விட்டு மறுநாள் தன்னுடைய கதையை சொன்னாள். இன்றளவும் குருவாயூரப்பனுக்கு அந்த சிவப்பு நிற கௌபீனம் அணிவிக்கப்படுகிறது என்றால் கொரூரம்மா என்கிற அந்த அன்னை செய்த தொண்டல்லவா? இதை மறந்துட்டு நிக்க முடியுமா? என்ன சொல்றது, நான் என்ற அகந்தை தொண்டுல வரவே வராதுங்க. தொண்டு வந்து அது போயிடும். அதுக்கு அது எங்களுடைய அணி தொடங்கும் போதே ரொம்ப சிறப்பாக சொன்னார்கள். நிறைவாக இப்படி சொல்லி நிறைவு செய்கிற நடுவர்களை, இந்த புறா எறும்பு வேடன் கதை நமக்கு தெரியும்.
ஆ
எறும்பு தத்தளிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க சொன்னாங்கல்ல, இறைவனே இதை நீ காப்பாற்றுன்னு வேண்டது சென்னையில இருக்கு. ஓகே, அது ஒத்துக்கிறேன். ஆனா தொண்டுங்கிறது என்ன தெரியுமா? ஒரு இலைய பறிச்ச போட்டுது பாருங்க, அதுதான் தொண்டு. அந்த தொண்டின் மூலமாக காப்பாற்றப்பட்டதுதான் புறாவின் உயிரும் என்பதால் தொண்டு என்பதே சிறந்தது. சீக்கியர்கள் இந்திய மதத்தின் இந்தியாவில் தோன்றிய எல்லா மதங்களும் தொண்டை போதிக்கின்றன. சீக்கிய மதம் மிகச் சிறப்பாக போதிக்கிறது. கரசேவை என்கிற தொண்டு இல்லாமல் சீக்கியர்களுடைய பக்தி நிறைவு பெறாது. கரசேவை கையால் செய்கிற சேவை. எனவே இந்த தொண்டு நெறியை இந்தியாவில் உள்ள அனைத்து மதங்களும், ஏன் உலக மதங்கள் எல்லாமே தொண்டின் வழியே உய்வு பெற முடியும், இறைவன் பதம் அடைய முடியும் என்று சொல்லுவதால் தொண்டே சிறந்தது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மூணு மூணு ஆறு பேர் பேசியிருக்காங்க. நம்மளை எவ்வளவு குழப்ப முடியுமோ அவ்வளவு குழப்பிட்டாங்க. இந்த கட்சிக்கு போறதா இந்த கட்சிக்கு போறதா, ஏன்னா நம்மெல்லாம் ஓட்டு போட்டே பழகின ஆளுகள்ல. அதனால இப்போ ரொம்ப திண்டாட்டத்தில் இருக்கான், என்ன செய்ய அப்படின்னு. தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த பேச்சாளர்கள் வரிசையில் நம்ம BharathiBaskar அப்படி முன்னாடி நிற்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி கூட்டம். அதுவும் பெண்களும் சரி ஆண்களும் சரி. அவங்க பேர் சொன்ன உடனே கைதட்ட பார்த்தீங்களா எப்படி வந்துச்சுன்னு. அவங்க போகும்போது நான்லாம் பின்னாடியே ஒதுங்கி போவேன்.
வேற வழி இல்லைங்க. அவ்வளவு சிறந்த பேச்சாளர், உண்மையை சொல்றேன். அது இலக்கியத்துக்குள்ள புகுந்துட்டாங்கன்னா புதிய புதிய செய்திகளை கொண்டு வந்து கொட்டுவாங்க. அந்த வழக்கறிஞரை கூப்பிடுறோம் பக்திக்கு. ஆமா, ஏன்னா மூணு கட்சி மூணு பேர் பேசியிருக்காங்க. இந்த மூணு பேரையும் இந்த மூணு பேரும் தின்னுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. பக்தியை எப்படி நம்ம காத்தாகணும்.